வெளியூர் நபர்கள் தடை செய்து இந்த களை கட்டிய களத்துக்குள்ளே தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் உள்ளூர் நபர்களுடைய துணையோடு கூட உள்ளே செல்ல வேண்டாம் என்ற. எனவே இந்த நிகழ்ச்சிக்கு இடையூறாக எந்த நபரும் அந்த களத்திலே உள்ளே துரதுருஷ்டமாக தயவு செய்து வெளியூர் நபர்கள் யாரும் உள்ளே பிரவேசிக்க கூடாது என்பதனை கண்டிப்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். சந்தோஷம், இந்த மகிழ்ச்சி, இந்த ஆனந்தம் எப்போதுமே நிலைத்து இருக்க ஐயனார் அவர்களும் ரெட்டச்சம்மா அவர்களும் நம்மோடு கூட இருந்து இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பதற்காக காளைகள் நம்ம களத்தில் இறங்குவதற்கு முன்னே நாம் வளர்த்த காளையாக நினைத்து அவரோட ஒப்படைத்து நம்முடைய அடுத்த கட்ட பணியை செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் நமக்கு வந்து ஒரு பூர்வீக ஒரு பெருமை சேமனூர் இருக்கிறது. கோயில் முறைப்படி களத்தில் சீற்றத்தோடு காளைகளை இறங்கி தற்பொழுது மாடு விளையாட ரெடி ஆயிடுச்சு. தயவு செய்து இந்த மாடு ஒரு வளையம், குறைஞ்சபட்சம் ஒரு வளையம் அவங்க ஓட விட்டு அதை விளையாட விட்டு பிடிங்க. நல்லபடியா விளையாடுற மாடுல கொஞ்சம் அவங்களுக்கு அவசரம். தயவு செய்து வடம் அடிவாடம் ரொம்ப இருக்கு. தயவு செய்து அடிவாடம் நம்ம வடத்தை விட அது முந்திக்கிட்டு போயிருச்சு. இருங்கப்பா, வடத்தை விட அது முந்திக்கிட்டு போயிட்டு இருக்கு. தயவு செய்து அந்த அடிவடத்தை இழுத்து பிடிங்க. நம்ம வடத்தை விட அது மாடு முந்திட்டு போயிருச்சு. திரும்ப பாத்தீங்களா? நம்ம இழுக்கிற வடத்தை விட மாடு முந்திட்டு போயிருச்சு. நாம வடம் எங்க இருக்குன்னா மாடு எங்க போயிருக்குன்னு பாருங்க. வடத்தை இழுத்துட்டு போக வேண்டியது. நல்ல விளையாடுற மாடுக்கு கொஞ்சம் நம்ம உற்சாகம் விளையாடுற மாடுக்கு நீங்களே ஒத்துழைப்பு பண்ணணும். அதே மாதிரி அதுக்கு எச்சரிக்காம இருக்கணும். இவ்வளவு அடிவாடம் விட்டா அதை மாடு இங்கிட்டு இங்கிட்டு எதிர்த்தான் செய்யும். அடிவாடமும் அது ஓடுற தூரமும் கிட்டத்தட்ட 15 அடி தூரமே இருக்கணும்.
நீங்க அதான் விட்டு இவ்வளவு நேரம் விட்டுட்டு போனீங்கன்னா வடத்தை விட்டு அது போயிடும். தயவு செய்து கைது விட்டாங்க. வெளியில போங்க, வெளியில போங்க, தயவு செய்து வெளியில போங்க, வெளியில போங்க. யாரும் அந்த பெண்கள் வெளியில போங்க, வெளியில போங்க. முதல்ல இங்க போகாதீங்க, வராதீங்க. வெளியில கீழே இறங்குங்க, முதல்ல கீழே இறங்குங்க. ஹலோ, நீங்க உங்களை உங்களுக்கு கமல் ஹலோ உங்களை எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல இறங்குங்க முறை, இறங்கிக்க, கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க சொல்றேன், கீழே இறங்குங்க முறை.
முனிவரத்தை அடியோட போட முனிவரத்தை எழுதிடுமா, முனிவரத்தை எழுதிடுமா, முனிவரத்தை சொல்லலையே. மாடு வேகமா இருக்கு. வடத்தை இல்லை, வடத்தை இல்லை, வடத்தை இல்லை சொல்லலையே, வடத்தை சொல்லலையே, வடத்தை சொல்லலையே. அடியோட போட விடாத, வடத்தை சொல்லலையே, வடத்தை இல்லை, வடத்தை இல்லை, வடத்தை சொல்லலையே. அடியோட போட விடாத, வடத்தை சொல்லலையே. இந்த மாட்டை ஒரு வலையை விட்டு பிடிங்க. மாடுபிடி வீரர்கள் தயவு செய்து இந்த மாட்டை ஒரு வலையை விட்டு பிடிக்குமாறு கிராமத்தின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நீங்களே இந்த மாட்டை ஒரே வளையத்துக்கு முன்னாடி பிடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் இந்த மாட்டை ஒரு வலையை விட்டு பிடிங்க. மாடுபிடி வீரர்கள் தயவு செய்து கவனமா இருங்க. முன்னாடி இருக்க முன்னாடி முனிவரத்தை பிடிக்கிறவங்க சொல்லணும். முனிவரத்தை இல்லையா? முனிவரத்தை வேகமா இரு, விடாத. முனிவரத்தை வேகமா இரு. வரத்த மாடு அதே அடியோட போட்டு பிடிக்குது. முனிவரத்தை வேகமா இரு. மாடுபிடி வீரர்கள் கவனமா இருங்க. முனிவரத்தை வேகமா இல்லையா? முனிவரத்தை வேகமா இரு. அடியோரத்தை போட்டு மாடு போய்கிட்டு இருக்கு. தயவு செய்து மாடு வீரர்கள் ரொம்ப கவனமா இருங்க. ஆரவாரம் போட விடாம இருங்க. முனிவரத்தில் இருக்கிற வேகமா எடுத்துட்டாங்க. வெறும் பள்ளிக்கூடத்து பிள்ளைய முன்னாடி பிடிக்கிறாங்க. இங்க இளைஞர்கள் போற பேர் இங்கே வரப்பதான் நிற்கிறாங்க. மாடுக்கு பின்னாடி வளத்துல யாருமே இளைஞர்கள் போய் பிடிக்கவே இல்லை. முன்னாடி இருக்கிற முனிவரத்தில் உள்ள வேகமா இரு சொல்லல. முனிவரத்தை வேகமா எழுத மாட்டை பிடிக்க முடியும். மாட்டை இந்த மாட்டை ஒரு வழியை விட்டு பிடிங்க. நீங்க அந்த மூலையில வந்து நம்ம வீரர்கள் பிடிக்கிறது தெரியும். இருந்தாலும் அப்புறம் வழியை விட்டு பிடிங்க. இந்த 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 மாட்டை ஒரு வழியை விட்டு பிடிங்க. நம்ம இளைஞர்கள் பூரா பேருக்குமே வந்து ஒரு வழியை விட்டு பிடிச்சா எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும். மாட்டை ஒரு வழியை விட்டு பிடிங்க. மாட்டை எடுத்து விட்டு நல்லா பிடியா. மாட்டை கம்பு கம்புக்கு வச்சுக்காத. முனிவரத்தையில நிக்காம முனிவரத்தை நின்றுட்டு வேடிக்கை பார்த்தீங்கன்னா அறவரத்தை மட்டும் மாடை இங்க விளையாண்டுட்டு இருக்க உங்களுக்கு தெரியலையா? பள்ளிக்கூடத்தை பிடிச்சி பள்ளிக்கூடத்து பிள்ளையே இழுத்துக்கிட்டு இருக்காங்க. மாடுபிடி வீரர்கள் அங்கே இருக்காங்க 5000 பேர். இங்க முனிவரத்துல வெறும் பள்ளிக்கூடத்து பிள்ளை நிற்கிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் தயவு செய்து முனிவரத்துக்கு வாங்க.
வந்து மாடை பிடிக்க முடியும். முனிவரத்துக்கு வா, முனிவரத்துக்கு பால் போல வா, இளைஞர்கள் வா, முனிவரத்துக்கு வா, முனிவரத்துக்கு வந்து இந்த மாடை பிடிக்க முடியும். முனிவரத்துக்கு ஆளு வா, வெறும் பகல் பொம்பளை பிடிச்சிட்டு இருக்காங்க. முனிவரத்துக்கு ஆளு வா, மாட்டுக்கு பின்னாடி எவ்வளவு பேர் போகாதீங்க. இளைஞர்கள் தயவு செய்து வடத்தை பிடிக்கிறதுக்கு வா, வடத்தை பிடிக்கிறதுக்கு முன்னாடி வா. இளைஞர்கள் பின்னாடி எவ்வளவு பேர் போகாதீங்க, மாட்டுக்கு பின்னாடி எவ்வளவு பேர் போகாதீங்க. வடத்தை இழுத்தீங்கன்னா மாடு பிடி வெட்டுரு, மாடு பிடி வெட்டுறது. மாடு பிடிச்சிட்டு அப்படியே விட்டாதீங்க. மாடு உரிமையாளர்கிட்ட கையில கொடுத்துட்டு தான் நீங்க விலகணும். மாட்டை அப்படியே பிடிச்சி வச்சுக்க. தனியார் பண்ணி உரிமையாளர்கிட்ட அந்த மாட்டை கொடுத்துட்டு தயவு செய்து இளைஞர்கள் வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். மாட்டை தனியா விட்டாதீங்க, மாட்டை பிடிச்சி
விட்டு அடுத்த வளையத்தில் அவருடைய திறமையை தற்பொழுது மாடு அவிழ்த்து விடப்பட்டுள்ளது. தயவுசெய்து நமது பகுதியில் அந்த மாடு சரி சரி, விடுங்க விடுங்க விடுங்க. பார்த்து பார்த்து எச்சரிக்கையோட இருங்க.
மாடு வீரர்கள் தயவு செய்து அடிவடத்தை எடுங்க. எவ்வளவு அடிவடம் போடாதீங்க, அடிவடத்தை எடுங்க. அடிவடம் மாடு போட விடாதீங்க. வடத்தை இழுத்து சொல்லணும், இழுத்து சொல்லணும், இழுத்து பிடிங்க. அடிவடம் மாட்டை போட விடாதீங்க. இந்த மாடை ஒரு வளையமாவது விட்டு பிடிங்க. வடத்தை ஆரவாரம் போட விடாதீங்க. போட விடாம வடத்தை எடுங்க. வடத்துல வடம் பிடிக்கிறவங்க ஆளே இல்லை. மாட்டுக்கு பின்னாடி தான் இளைஞர்கள் வந்து நிறைய நிக்கிறீங்க. தயவு செய்து வடத்தை கொஞ்சம் ஆள் வந்து முன்னாடி பிடிங்க. ஆரவாரம் போட விடாம பிடிங்க. வடத்தை கொஞ்சம் வேகமா இல்லையா? முனி வடம் பிடிக்கிறாங்க, வேகமா வடத்தை இல்லை. மாடு வீரர்கள் பின்னாடி இருக்கிற ஆளு எவ்வளவு எவ்வளவு ஆள் போய்கிட்டு இருக்க இளைஞர்கள் பூரா வடத்துல ஆளே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து வடத்துல பிடிச்சி இழுங்க. மாடு பிடிபட்டுருச்சு. தயவு செய்து மாட்டை பிடிபட்ட வரைக்கும் அப்படியே பிடிச்சி வச்சுக்க. மாடுக்காரர் வந்து வந்தவொடனே அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீங்க விளையாக்குங்க.